ஏல கோபாலு கையில என்னாச்சு? கையில கெட்டா மட்டும் தொட்டு மாதிரி தொங்க விட்டுருக்காவ. இல்ல என்னல ஆச்சு? அன்னைக்கு கிணத்துக்கு போகும்போது நல்லா தானே போனா, வார வழியில போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டானா மாதிரி என்ன பார்க்கவே இல்லை கொல்லவே இல்லை. உன் அப்பா நான் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனா உன் அப்பா அதுக்குன்னு கையை காலை அடிச்சு உடச்சிட்டாவளா?
ஏமா என்ன போலீஸ்காரம்லாம் அடிக்கல, போலீஸ் அடிக்கல, ஒருத்தர் அடிக்கல. நான் அங்க கக்கூசு போனேன்னா ஒரு மாதிரி மூடி மாதிரி மூடி வச்சிருந்தாவா, அந்த மூடியை திறந்துட்டு இருக்கணுமா எனக்கு அது தெரியல. மூடியை பிடிச்சி இழு இழு இழுத்தேனா மூடி வெளியே கீழே வந்து கக்கூசுல வந்து கையை உடச்சுக்கிட்ட மாதிரி. என்ன ஒருத்தர் அடிக்கவும் செய்யல ஒண்ணும் செய்யல.
சரி எல்லாம் கீழே விழுந்தெல்லாம் இருக்கட்டும், போலீஸ்காரன் ஏட்டில பிடிச்சிட்டு போனா கிணத்துக்கு போன பயல இங்க வீட்டுல வந்து தேடினா போலீஸ் கோபாலங்க கோபாலங்க அப்படின்னு எங்களை பூரா மிரட்டினா, நாங்க அவன் கிணத்துக்கு போயிருக்க அஞ்சாதான் வருவான் அப்படின்னு சொன்னா கிணத்துக்கு வார வழியில அவனை பிடிச்சிட்டு போயிட்டானா என்னல கதை? எதுக்குல போலீஸ்காரனை பிடிச்சிட்டு போனா? என்ன தப்புல செஞ்ச?
ஒண்ணு இல்லாம நமக்கு வேண்டாத எவனும் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அதான் விசாரணைக்காண்டி கூட்டு போயிருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. அதை விசாரிச்சு பார்த்தா என் மேல தப்பு இல்லைன்னா மாறி விட்டுட்டா வெளியே. நீ அதுக்கு போட்டு கத்திட்டு கிடக்காது, அக்கம் பக்கம் கேட்டா அப்புறம் எனக்கு அசிங்கமாயிரும்.
என்னல காதுல பூ சுத்துத? நான் அப்படி ஒன்னும் கேள்விப்படலையில, நான் வேற மேல கேள்விப்பட்டேன். வெண்ணொருத்தன் பொண்டாட்டி பின்னாடி சுத்துறதுல சொன்னாவ உனக்கு அப்படியே அடிப்படைக்கு உன் அப்பனே மாதிரி அலையிறா, உன் அப்பனே மாதிரி அப்பனுக்குள்ள தப்பா பிறந்திருக்கிற உன்னெல்லாம் மாத்த கொண்டு மறுக்காண்டா ஏச்சி கிளப்பிடுறேன்.
அப்படி மாதிரி இருக்கானா? அப்படி மாதிரி இருக்கானா? நீ கண்டையோ? நீ பெத்த பிள்ளை, நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. அதுக்கு அப்பா என்ன சொல்லுவான்? அப்ப ஒரு பிள்ளைய வளர்க்க துப்பு இல்லை, இவன் ஏன்டா வாயை நீட்டிட்டு வர வாய உன் மகன் எதா இருந்தாலும் கேளு, ஏன்டா பேசாத வச்சுக்கிட்டா இருக்கியா?
என்ன பிள்ளை விளக்க துப்புல துப்புலன்னு ஏன்ட்டு சண்டைக்கு வேற? நீ கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஒழுங்குலையா இருந்தாங்க ஒழுங்குல தெருல ஒரு பொம்பளை பேரு கிடையாது, பின்னாடி சொல்லி விட்டுக்கிட்டு அலையில ஓத்தி முன்னாடி பழக்க விட்டுக்கிட்டு உன் ஆக்க என்னன்னு எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னே தான் மோனு இப்ப அலைதான், நீ சரியா இருந்தா மோனு சரியா இருந்திருப்பா, நீ வந்து தரதலே அலைஞ்சிருக்க, ஆனா மோனு இப்ப தரதலே அலைதான்.
ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்கு துப்பு இல்லை, இவெல்லாம் ஒரு பெத்த தாயா. அங்க கல்யாணம் முடிக்க முன்னாடி நீ ஒழுங்குல இருக்க, நீ அங்க எவனை காதலிச்சுட்டு எங்க அழுது யாரு கண்டா அவன் பரம்பரை புத்தியா இருக்கும், பரம்பரை புத்தி. அதே மாதிரி இப்போ மௌன அலைதான் கிறுக்கு தனத்துல நீ ஏன்டு கண்டுக்கிற? என்ன பத்தி பேசுறதுக்கு என்ன? எங்க ஆத்தா நல்லா ஒழுக்கமா வளர்த்துருக்கா, உன்னை மாதிரி அடிக்கடியில கண்ணாடி எல்லாம் பறந்து மத்திக்க வாய்க்கு மிஞ்சி பேசிக்கிட்டு இருந்தா.
என்ன பேசிட்டு இருக்கிறது ரெண்டு பேரும்? நீங்க ரெண்டு பேரும் பெத்த தாய் தப்பனும் இல்ல, ரோட்ல போற ஆளே இல்ல. பெத்த பிள்ளை கை உடஞ்சு வந்திருக்கானே, சரி அவனுக்கு காப்பி தண்ணி கஞ்சி ஏதாவது கொடுப்போமே வைப்போமே, இல்ல கை வலி எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்கறத விட்டுவிட்டு சும்மா வாய்க்கு வந்து நீங்க ரெண்டு பேசிட்டு இருக்கிறேன். நான் எவ பின்னாடி சுத்தினேன், எவட்ட பழக்கோட்டேன், எவ என்ன பார்த்து சொன்னா, நீங்க யாராவது பாத்தியல? சும்மா தேவையில்லாத வச்சு பேசிட்டு இருக்கேன். நானும் ஆத்தாப்பெல்லாம் ஆயிட்டேன், சரி அப்புடா இப்படின்னு பொறுத்து இருந்து பார்த்துட்டு இருந்தா சும்மா வாயில இருந்தபடி பேசிட்டு இருக்கேன். வாயில இருந்தபடி இனிமேல் எனக்கு பொறுமை இல்ல, நல்ல சண்டை போடுவோம் சண்டை, ரெண்டு பேரும் வாயை முட்டுருங்க.
என்ன சொல்ல? வாயை மட்டும் இருக்கணும், வாயை மூடிட்டு அடுத்த பொண்டாட்டி பின்னாடி சுத்தும் போது நீ வாயை கையை அடக்கிட்டு இருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த அவமானம் தேவையில்ல. ஒத்த பிள்ளை பத்தி அதே போய் தருதலையா அலையுது, தருதலையா தருதலை பேல ஊர்ல வெளியில தலை காட்ட முடியல, தெரு பக்கம் போக முடியல, ஒரு கடை வீதிக்கு என்ன தண்ணி பிடிக்க போக முடியல. ஏமா ஒத்தரசா வச்சிருக்கானே ஒத்தரசா, அப்படியே உனக்கு ஒரு மருமக காணாத உனக்கு ரெண்டு மருமகளும் வேணும் அப்படின்னு என்ன கேவலமா சொல்லிட்டு சிரிக்காத. இவனுக்கு வாயை மட்டும் இருக்கணும், வாயை மட்டும் குறை கையும் உடச்சு தொங்க விடுற மத்திய வாயை மட்டும் நீ இருக்கலனா.
ஏ என்ன சுப்புமா, பையன் வந்து வராம வந்திருக்கானே, ரெண்டு நாள் ஸ்டேஷன்ல இருந்துட்டு வந்திருக்கானே, என்னாச்சு? ஏதாச்சும் ஒரு பெத்த தாய் பதறி அடிச்சு அவனை பார்த்து உள்ள கூட்டு போண்டாமா, வீட்டுக்குள்ள இப்படி வெளியே நின்னே சண்டை போட்டுட்டு இருக்கே, அது இவன் மேல எந்த தப்பு இல்ல. ஒரு நாள் சும்மா தெரிஞ்ச பையன் பழக்கம் விட்டுருக்கான், அதான் அவன் புருஷங்கால சந்தேகப்பட்டு இப்படி எழுதி கொடுத்தான், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் மாதிரி. கோபால் மேல ஒரு தப்பு கிடையாது. கோபால் அந்த அளவுக்கு அவன் பண்ண மாட்டான், அவன் நல்ல பையன்ல, தங்கமான பையன்ல, சும்மா இல்லாத அவன் மேல சொல்லிட்டு இருக்காரு.
சொந்தக்கார ஆளுக்கு இருக்க நம்பிக்கை கூட என்ன பெத்த ஆளுக்கு இல்ல. ஏதோ வெளியில விட்டு அப்படிதான் இப்ப கேட்டாதான் கேட்டபடி வெளியில விட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். நானும் வந்த நேரத்துல இருந்து சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு சொல்லி பார்க்க ரெண்டு பேரும் வாயை மூடுன பாடு இல்ல, பதிலுக்கு பதில் இப்பதான் சண்டை போட்டுட்டு இருக்காரு. எனக்கே என்ன செய்யணும் தெரியல. ஏன் தான் வீட்டுக்கு வந்தோன்னு இருக்கு. பேசாம நான் கிணத்துக்கு போறேன்.
அப்படி இல்ல கோபாலு, உங்க அப்பன் குடும்பத்துல பூரா கிறுக்கு புத்தி, இப்போ கெட்டின பொண்டாட்டி விட்டு அடுத்த மணி நேரம் பூரா அழகானுவா. நான் அந்த மாதிரி புத்தி உனக்கும் வந்துட்டேன். செட்டி நேரத்துல பயந்துட்டோம்ல. இந்த ஊர்காரி பூரா அப்படிலாம் பேசிட்டா. பூரா உத்தமே இருக்க மாதிரி வா மகன் ஒருத்தி வச்சிருக்கான் ஒருத்தி வச்சிருக்கான் ஒருத்தி வச்சிருக்கான். இப்போ ஒரு இடம் என்ன காண விட மாட்டாங்க. ஏன் சுப்பமா உனக்கு ஒரு கதை தெரியுமானே, உன் மகன் ஒத்தராசா வச்சிருக்கானு ஒத்தராசா அப்படின்னு என்ன அவமானப்படுத்துற, என் மானத்தை வாங்குதால. எனக்கு வெம்மனா தாங்க முடியல. எங்க உன் அப்பன் புத்தி தான் வந்து பார்த்தா நல்ல வேலை என் குடும்ப புத்தி தான் இருக்கு, நீ விளங்கிடுவேல. நான் செத்தி நேரத்துல பதறி போயிட்டேன்.
உன் குடும்பமும் உன் பரம்பரையும் நல்ல புத்தியில இருக்கா? எதுக்கு உன் குடும்பம்? அந்த மூஞ்ச காமி நல்லா பாத்துக்கல, மூஞ்செல்லாம் பாத்துட்டாலும் உன் தங்கச்சியால ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து அவன் இன்னொருத்தவங்கள உடனால அதெல்லாம் அவனுக்கு தெரியாது போல, மறந்துட்டா போல அந்த கதையெல்லாம். என் மகனுக்கு என் குடும்ப புத்தி இருக்கு, நான் சொன்ன பொண்ணு சின்ன வந்து கல்யாணம் பண்ணிருக்கேன், உன்னை மாதிரி உன் குடும்பத்தை மாதிரியா? என் பயலுக்கு என் புத்தி இருக்கு, என் ரத்தம் வருது, அதனால நான் சொன்ன சொல்லுக்கு அவன் அடங்கி இருக்கான். உன் புத்தி தான் இருக்குன்னா வேற ஏதாவது கூட்டிட்டு வந்திருப்பான், ஓடிப்பாங்க காட்டுல. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கா. சும்மா தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கானே.
என் தங்கச்சி ஓடினா உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாத்தேல ஆள பேர ஆள சும்மா வாய் கண்டுபிடி பேசிட்டு இருக்கானே, வாய் கண்டுபிடி. உன் குடும்பம் ரொம்ப ஒழுங்கு போல ஒழுங்கு. என் குடும்பத்தை சொல்லிட்டு இருக்கேன். உன் ஆத்தா கதை எடுத்துட்டு நாரி போ நாரி சண்டை, நான் வேண்டான்னு வாயை மூடிட்டு இருக்கேன். நீ என்ன என் வாயை கிளறிட்டு இருக்காது.
ஓடுகாலி குடும்பத்துல வந்துட்டு இவ்வளவு வாய் பேசிய சோத்துக்கு யார் வீட்டுல எங்க சோறு போட்டா வாணி பானையை தூக்கிட்டு உடனே சோறுவாங்க. நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கும் போது கூட யார் வீட்டுலயும் சோத்து வாணியான வந்திய அதெல்லாம் தெரியாது போல. ஏன் மாப்பிள்ளைக்காரன் வந்திருக்கான மாதிரி சோத்து வாணி போட்டு தெரியாத மாதிரி நின்னே முன்னாடி வந்து நீ வாய்க்கிலேயே பேச ஓடுகாலி குடும்பம் ஓடுகாலி குடும்பம் நல்ல குடும்பத்துல வந்து ஏற்கனவே கால் கீழே தெரியாது, தங்க தங்கன்னு ஆடுவா. ஓடுகாலி குடும்பத்துல வச்சு இவ்வளவு வாய் பேசிக்கிட்டு இருக்கா. நீங்க ரெண்டு சும்மா இருக்க முடியல என்ன? ஏதோ இப்பதான் புதுசா கல்யாணம் முடிஞ்ச மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. கிழக்கமான போகக்கூடிய காலம் வந்தாச்சு, ஒன்னி சண்டை போட்டு ரெண்டு பேரும் என்ன செய்ய போறீங்களா? இன்னொரு கல்யாணம் முடிக்க போறீங்களா? அப்போ அதை இப்ப பாத்துங்க சும்மா கிடங்கான கோபாது கை வலியில நொந்து போய் வந்திருக்கான். அவனை கூப்பிட்டு நல்லா கறி கஞ்சி வச்சு கொடுத்தா கை ஊருமா? அதை உள்ளதை விட்டுவிட்டு சும்மா வாய்க்கு வந்துட்டு பேசிட்டு இருக்க. போ கோபால கூப்பிட்டு நல்லா கறி கஞ்சி வச்சு கொடு அவனுக்கு.
ஏசு கோபாலு எப்படி போயிருக்க, நல்லா இருக்கியா? ரெண்டு நாளைக்கு முன்னா போலீஸ்காரனை புடிச்சு போயிட்டான். எனக்கு ஒரே படபடப்பா ஆயிட்டு. நான் இப்படி இருந்த பையல இப்படி புடிச்சு போயிட்டானே, அந்த பையன் என்ன தப்பு செஞ்சான்? ஒரு தப்பு செய்ய மாட்டானே. அவன் உண்டு வேலை உண்டு கிணறு உண்டுன்னு அப்பெல்லாம் இருப்பான். நல்ல பயலாச்சே, கொஞ்சம் தலை நிமிர மாட்டானே. இப்படி பண்ணிட்டானாலே இந்த போலீஸ்காரன் சும்மா விட மாட்டானே, பிடிச்சிட்டு போனா கையை காலம் அடிச்சு உடச்சு போடானே அப்படின்னு மனசு கலந்து பதறுது. இங்க வந்து பார்த்தா கையை உடச்சு வச்சிருக்காங்களே. நமக்கு இந்த கெட்ட புத்திலாம் நமக்கு வேண்டாம் போ. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நம்ம பரம்பரைக்கு ஆகாத போ. நம்ம உண்டு நம்ம காலம் உண்டு அப்படி காலத்தை கழிச்சாதான் போ நிம்மதியா இருக்க முடியும். இல்லைன்னா ஊரு போலீஸ் ஸ்டேஷன் அப்படி அலைஞ்சா நம்ம காலம்லாம் முடிஞ்சு போகும் போ. குழந்தை குட்டின்னு ஆயாச்சு மாதிரி இல்லாததெல்லாம் ஏன் போ பண்ணிட்டாலே இது? நல்லபடியா இருந்து காலத்தை கழிக்க பாரு போ, அதான் நமக்கு நல்லது.
ஏக்கா போலீஸ்காரன் என்ன அடிச்சு கையை கையை ஒண்ணும் உடைக்கல. போலீஸ்காரன் என் மேல கையை வைக்கலையா, அது யாரும் தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன விசாரிக்கணும்னு கூட்டு போனாவ. நான் அங்க கக்கூசு போனா அந்த கக்கூசு மூடி மூடியே இருந்துச்சு. அதை திறந்திருக்கணுமாவே நமக்கு தான் என்ன தெரியும், நமக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்க. நம்ம சும்மா காட்டுல போறோம் காட்டுல வரோம், நம்ம காட்டுக்கெல்லாம் எப்பவும் போனா அப்படி கக்கூசு கக்கூசு கட்டி இருந்தாலும் எப்படி இருக்குன்னு தெரியும். மூடியை பிடிச்சி இல்லைன்னு இருந்தா பறி உள்ளே விழுந்துட்டு அதுல கை உடஞ்சு போச்சு. மாதிரி போலீஸ்ல என்ன அடிக்கல.
ஏப்பு என்னம்மா நீ சொல்லுத நான் கேட்க. அவதான் அப்புறம் அடுத்த ஆள் பொண்டாட்டி பின்னாடி பிள்ளைகள் பின்னாடி சுத்துற நமக்கு சுத்தமா ஆகாது போ. நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நம்ம பரம்பரைக்கும் ஆகாது போ. நமக்குன்னு பிள்ளைகள் குட்டின்னு வந்தாச்சு. நின்னு நம்ம பிள்ளைகள் குட்டி காலத்தை தான் கழிக்கணும், நம்ம காலத்தை தான் கழிக்கணும்னு பாக்கணும். சும்மா அடுத்த பின்னாடி அலைஞ்சு அடுத்தவளை காத்துக்கிறது நமக்கு ஒண்ணும் ஆகாது இல்ல, நமக்கு தான் அவமானம். பாரு சுப்பமால ஊர்ல உள்ளதான் சொல்லுது, அவன் ஒருத்தி வச்சிருக்கான் ஒருத்தி வச்சிருக்கான்னு. அது வெளியே தலை காட்ட முடியாம ரெண்டு நாள் வீட்டை விட்டு வெளியே வரல. அவ அப்படி இருந்தா அப்படி அவன் ஆத்தாளுக்கு ஒரு பேர் தேவையாப்போ. அப்படிதான் பார்த்து பேசி ஏளனமா சிரிக்காள்வ, கைதட்டி கேவலமா சிரிக்காள்வா. அதனால நமக்கு அந்த கெட்ட பேர் வேண்டாம் போ. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டு இருக்கிற வழியை பாரு போ.
சும்மா இருங்க, சும்மா அடுத்த ஆள் சொல்றது கேட்டு கோபால் மேல சந்தேகப்படாதீங்க. நம்ம கோபால் நமக்கு தெரியாத சின்ன வயசுல இருந்து நம்ம கோபால பாத்துட்டு இருக்காவ. ஒரு பிள்ளையில பார்த்து மீன் பேசிருப்பானா இல்ல பழக்கமா விட்டுருப்பானா? இல்ல இதுக்கு மேல அப்படி எதுவும் தப்பு தானே எதுவும் பண்ணாங்க ஒண்ணும் கிடையாது. இது இப்ப வேண்டாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவா? அது ஒத்த நாள் தெரிஞ்ச பிள்ளை தெரிஞ்சு பேசிட்டு அவன் புருஷன் அது எங்க இருந்தா பாத்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே. ஒண்ணுக்கும் அவன் அவன் புருஷன் பேரு வாயில ஈன பிறகு போல. அவன் என்னைக்கா பாத்துட்டு அவன் காலை அடிச்சு உடைக்கணும் நானா இருக்கேன். கோபால் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான கம்ப்ளைண்ட் அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்?
சுடுகாட்டுல பூரா பழக்கம் விடாத கோபால் வந்துட்டான், கோபால் வந்துட்டான், கோபால் கையில கட்டுப்பட்டு இருக்கு, போலீஸ்காரன் அடி என்ன அடிச்சிட்டான் போல, கையை உடைச்சிட்டான் போல அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பழக்கம் விடாத. எனக்கு மனசு கேட்க சரி கோபால் எங்க பார்த்தாலும் ஏமாமி ஏமாமின்னு அப்படி பழக்கம் விடுவானே. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரமேன்னு வந்தான் போ. எனக்கு வீட்டுல சோழி கிடக்குறேன், போயிட்டு வரம்பு, நீ உடம்ப பாத்துக்கா, கையை கையை ரொம்ப அசையாத போ.
மாமி, நீங்க போயிட்டு வாங்க மாமி, நான் அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கல. அவன் ஊர் ஆளுக்கு ஆயிரம் பேச அதெல்லாம் நினைச்சு நமக்கு என்ன ஆக போகுது? ஊர் வாயை மூட முடியுமா? மூட முடியாது. உல வாயை கூட முடியல, ஊர் வாயை மூட முடியாது. என்னமும் பேசிட்டு போறோம், நமக்கு தேவையில்ல. நம்ம செஞ்சா நம்ம தப்புன்னு நம்ம பயப்படணும். நான்லாம் ஒரு தப்பு பண்ணல, நான் எதுக்கு பயப்படணும்?
ஆத்தால மௌன ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டு அந்த வானத்துக்கு பூமிக்கு என்ன குதி, வானமும் தாங்காது பூமியும் தாங்காது, அந்த பட்ட குதி குதிச்சேல. இப்ப ஆட்டம்லாம் ஆடி ஓடி அடங்கி வந்து நிக்கல. அடுத்தவன் பொண்டாட்டிட்டு அப்படி தேனா சக்கரையா வலிஞ்சு வலிஞ்சு பழக்கம். கோவாலு நல்லவன், அப்படி ஒரு பையன் இல்ல, தங்கமான பையனா. ஆ மூஞ்ச பாத்துட்டால தங்கமான பையன் மூஞ்ச. ஊருக்குள்ள அப்படி அமுங்கனி போல ஆயிரம் குஞ்ச தலை நிமிராம ஊருக்கு வெளியே போய் அந்த ஒத்தராசா பிளேட்டை என்னமா வலிஞ்சு வலிஞ்சு பழக்கம் வருதா. அவனு ஏன் மாமா ஏன் மாமா சொல்லுங்க மாமா, அவன் அதுக்கு மிச்சமா குழஞ்சு பழக்கம் வருதா. அவன் பிரியமா அவனை எப்படிதான் உயிரோட வச்சுக்கல, என் கூட்டாலே இருந்துப்பானா, அப்பதான் அவனை கொன்னு தூர போட்டு போயிருப்பேன். கோவாலே தங்கமான பையனா, தங்கமான பையன். இந்த சின்னதா இப்படி ஏன்டா இப்படி இருக்கு, எதுக்கு விட்டுட்டு இருக்குன்னே தெரியல. நானா இருந்தா அவன் சின்னட்டை வச்சு அப்ப காட்டுல இருப்பேன் காட்டுல. தங்கமான பையனா தங்கமான பையன் மூஞ்ச பாத்துட்டானும். சின்னதா இப்ப மட்டும் ஊர்ல இருந்து வரட்டும், காப்பு கட்டி கூட்டு வரட்டும். மறுநாள் இந்த சின்னதா இப்ப ஒண்ணு விட பூரா ஒப்பிச்சுக்கிறேன் ஒப்பிச்சு. ஆம்பளை பிள்ளை பெத்துட்டானே அப்படி தலகால பிரியாம ஆட்டிக்கிட்டாரு நீட்டிக்காத. ஏ உனக்கு நீ பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, எனக்கு பேரன் வந்திருக்கான பேரன் அப்படின்னு என்ன நீட்டு என்ன மினுக்கு வர மினுக்கு. இந்த கோவால் பேரால கையில பிடிக்க முடியும். எனக்கு ஆம்பளை பிறந்துட்டான் ஆம்பளை பிறந்துட்டான் ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான். என்ன வரத்து வந்தா என்னைக்கு குட்டி போட்ட நாய் மாதிரி வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கணும் அடைஞ்சு கிடக்கு. உங்களுக்கு இது வேணாம், எனக்கு மேலே வேணும். சின்னதாயிட்ட சொல்லி விளக்கு மாத்த கொண்டு தெருல போட்டு இழுத்து போட்டு அடுக்கி வைக்கல பாரு, நான் என்ன செய்தேன்னு பாரு, பொறுத்திருந்து பாரு என் ஆட்டத்தை.